தான் நான் போட வீடியோ போட போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் அதுக்கு இட்லி மாவு ரெடி பண்ணுறதுக்கு நான் பச்சரிசி தாங்க எடுத்துருக்கிறேன். இதுக்காக ரேஷன் பச்சரிசி தான். இதுக்காக நான் கடையில் எதுவும் காசு கொடுத்து வாங்கலை. ரேஷன் பச்சரிசி வச்சு தான் நான் உங்களுக்கு இட்லி மாவு நான் அரைச்சி காட்ட போகிறேன். அதுவும் பழைய சாதம் சாதத்தை வச்சு தான் நம்ம இட்லி மாவு ரெடி பண்ண போகிறோம். பச்சரிசியும் சாதமும் உளுந்தும் இந்த மூணு பொருளை வச்சு வெந்தயம் நாலு பொருளை வச்சு தான் நம்ம இட்லி மாவு ரெடி பண்ண போகிறோம். நான் வேறு எந்த இதுவும் புழுங்கல் அரிசி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஸோ இதுக்கு நான் மெஷர்மெண்ட்டு நான் சொல்கிறேன். இந்த கிளாஸுக்கு தான் நான் நான் இட்லி மாவு அதுக்கு இது ரெடி பண்ண போகிறேன். வேறு எந்த கிளாஸுன்னு நீங்கள் எந்த கிளாஸ்லாம் உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கிளாஸ்லாம் எடுத்துக்கோங்க. நான் இதே அளவுக்கு நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ உங்கள் முன்னாடியே நான் பச்சரிசி தான் நான் இங்கே பாருங்கள் பச்சரிசி தான் எடுக்கிறேன். ரேஷன் பச்சரிசி தான். புழுங்கலரிசி இட்லி அரிசி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஜவ்வரிசி எதுவுமே இல்லை. வெறும் இந்த பொருளை வச்சு மட்டுமே நான் மாவு சூப்பராக பொங்கி வர்ற மாதிரி நான் செய்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு கிளாஸு சேர்த்துட்டோம். இதுக்கு வந்து நான் ஆறு கிளாஸ் டம்ளரு அரிசி எடுத்துக்கிறேன். ஒரு கிளாஸ் அரிசி பச்சரிசி சேர்த்துருக்கிறேன். இப்போ ரெண்டாவது ரெண்டு கிளாஸ் அரிசி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி மூணு நாலு அஞ்சு ஆறு. நான் இந்த கிளாஸ்க்கு ஆறு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கிறேன். ரேஷன் ரேஷன் பச்சரிசி தான் நான் சேர்த்துருக்கிறேன். இதோட நான் வேறு எந்த புழுங்கல் அரிசியோ இட்லி அரிசியோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த ஆறு கிளாஸ் இப்போ ஆறு கிளாஸ் அளவுக்கு நான் பச்சரிசி சேர்த்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தூசியாக இருக்குல்ல, ரேஷன் ரேஷனில் போட்டனால இது கொஞ்சம் தூளாக இருக்கும், தூசியாக இருக்கும். ஓரளவுக்கு தொடச்சி எடுத்துட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தால் போதும். ம் ஃபஸ்ட்டு இதை நான் அரிசியை வாஷ் பண்ணுறேன்.
ஒரு வாரத்துக்கு நம்ம மாவு ஆட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி மாவு ஆட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஒரு வாரத்துக்கு தோசை மாவையும் இட்லியும் ரெண்டையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக மெதுவாக வரும். இட்லி வராது, சில பேர் கல்லாக வரவங்களுக்குலாம் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பச்சரிசி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரேஷன் பச்சரிசி தாங்க. இதுக்காக நான் எதுவும் புழுங்கலரிசி எது இட்லி அரிசி எதுவுமே கடையில் வாங்கி சேர்க்கல. வெறும் ரேஷன் பச்சரிசியை வச்சியே நான் தோசை மாவு இட்லி மாவும் ரெடி பண்ண போகிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ரேஷனில் போட்டதுனால தூளும் தூசியுமா இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு நாலஞ்சு தண்ணியில் நான் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா க்ளீனாக இருக்கும். இதில் கல் இருக்கும், மண் தூள் எல்லாம் நிறையா இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது தண்ணி வாஷ் பண்ணிக்கிட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு தண்ணி வாஷ் பண்ணிக்குவோம். இட்லி மாவு வராதவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வரலன்னு இட்லி கல்லாக வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் பச்சரிசியை வச்சு தான் நான் பச்சரிசியும் சாதம் உளுந்து இந்த மூணு பொருள் போட்டு தான் நான் செய்ய போகிறேன். இது நல்லா வாஷ் பண்ணிக்குவோம். இந்த மூணாவது தண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரே ஒரு தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி நாலு தண்ணி அலசிக்கணும். ஏன்னா ரேஷன் கடையில் கொடுத்ததுனால அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்காது. ஒரு நாலஞ்சு வாட்டி இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாதான் அரிசி உங்களுக்கு சுத்தமாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம உளுந்து போட்டு ஒரு தண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். சாதம் தாங்க இதுக்கு முழுக்க முழுக்க வந்து மாவு புளிச்சு நல்லா பொங்கி வரணும்னா சாதம் சேர்க்கணும். நிறைய பேர் அவுள் சேர்ப்பாங்க, இல்லை ஜவ்வரிசிக்கு சேர்ப்பாங்க. நான் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெறும் இதுக்கு சாதம் ஒன்று தான் சேர்க்க போகிறேன். ஸோ இப்போ அரிசி பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஆறு ஆறு கிளாஸ் டம்ளர் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலு தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதோட நம்ம உளுந்து சேர்த்துக்கிறோம். இப்போ பாரு, நாலு கிளாஸ் ஆறு கிளாஸ் டம்ளருக்கு நான் அரிசி சேர்த்து பச்சரிசி சேர்த்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ உளுந்து சேர்க்கலாம். இப்போ இதில் வந்து நான் உளுந்து சேர்க்க போகிறேன். நம்ம எந்த டம்ளரில் வந்து பச்சரிசி எடுத்தோமோ ஆறு கிளாஸ் டம்ளர் அளவுக்கு நம்ம இதில் பச்சரிசி எடுத்தோம், அதிலே தான் நான் உளுந்து எடுக்க போகிறேன். உளுந்து ரொம்ப சேர்க்க வேண்டியதில்லை. ஆறு கிளாஸ் டம்ளருக்கு வந்து நான் வெறும் இந்த இது கிளாஸ் கூட ஃபுல்லு கூட கிடையாது, இந்த அளவுக்கு இந்த கோடு அளவுக்கு தான் நம்ம உளுந்து சேர்க்க போகிறோம். நான் காட்டுறேன். இதுக்கு நீங்கள் ஆறு கிளாஸ்க்கு மூணு டம்ளர் நாலு டம்ளர் உளுந்தெல்லாம் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் முழுக்க முழுக்க சொன்ன மாதிரி சாதம் தான் இதுக்கு முக்கியமாக சேர்க்க வேண்டியது. ம் ம் பாருங்கள், நான் முக்கால் கிளாஸ் அளவுக்கு தான் நான் உளுந்து சேர்த்துருக்கிறேன். உளுந்து அதிகமாக சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது உளுந்து சேர்க்காம இது நல்லா சாஃப்டாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். வெறும் சாதம் தான் மெயினாக சேர்க்கணும். இந்த இது அளவுக்கு நம்ம முக்கால் கிளாஸ் டம்ளர் அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்துக்கணுங்க. இப்போ பச்சரிசி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இதோட சேர்த்துட்டு ஒரு செகண்டு பீன்ஸ் வேகுது ஒரு பக்கம். பீன்ஸ் நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். நல்லா அடி பிடிச்சிடும். நான் இவ்வளோ லேட்டாக ஊற வச்சாலும் பரவாயில்ல, அது நல்லா மா ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஒரு நான் மினிமம் வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஊறினா போதுங்க. ரொம்ப நேரம்லாம் ஊறணும்னு அவசியம் கிடையாது. இது ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம பச்சரிசி ஆறு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டோம். முக்கால் டம்ளர் அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு சேர்க்கணுங்க. ஒரு டம்ளர் ஃபுல்லாக சேர்க்காம ஒரு கொஞ்சம் கம்மி பண்ணி கால்வாசி கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி உளுந்து சேர்க்கணும். அதோட வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ரொம்ப நல்லதுங்க. தோசைக்கு நல்லா மணமாகவும் இருக்கும், ருசியாக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு குத்து மதிப்பாக கையில் எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கூட சேர்த்துட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா வாசமாக மணமாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும் இட்லி தோசைக்கு. இப்போ இதை ஒன் டைம் வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆல்ரெடி வந்து அரிசி நல்லா வாஷ் பண்ணிட்டோம். இருந்தாலும் உளுந்தையும் வெந்தயத்தையும் எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு வாட்டி வாஷ் பண்ணிக்குவோம். நான் எதுவுமே தனித்தனியாக ஊற வைக்க மாட்டேன், எல்லாமே ஒரே இதில் ஊற வச்சுருவேன். இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஒன் டைம் மட்டும். ஏன்னா வெந்தயமும் உளுந்தும் நம்ம வாஷ் பண்ணதில்லை, அதனால் வாஷ் பண்ணிக்குவோம்.
இது ஒன் டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இது ஒன் டைம் வாஷ் பண்ணால் மட்டும் போதும். இதெல்லாம் அவ்வளோ க்ளீனாக தான் இருக்குது, அதனால் நான் ஒன் டைம் வாஷ் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி அரிசி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம், அதனால் இது ஒன் டைம் வாஷ் பண்ணால் போதும். ஸோ உளுந்தையும் வெந்தயம் அரிசி பச்சரிசி ரேஷன் பச்சரிசி தான் சேர்த்துருக்கேன். இந்த மூணு பொருள் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. திரும்பவும் சொல்கிறேன், ஆறு கிளாஸ் டம்ளருக்கு இந்த இந்த டம்ளருக்கு வந்து ஆறு கிளாஸ் டம்ளருக்கு நான் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இது அளவுக்கு நான் உளுந்து எடுத்துக்கிறேன். முக்கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். என்ன பெத்தா இந்த வந்துட்டேன். இதோட வந்து இதுதான் மெயினாக நம்ம சேர்க்க வேண்டியது, சாதம் சேர்க்க போகிறோம். ஸோ இந்த இட்லி மாவு பொங்கி வர்றதுக்கு முக்காசி நம்ம பழைய சாதம், அதாவது நைட்டு வடித்த சாதம் நான் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம சேர்த்துக்கிட்டாலே நல்லா மா மாவு உப்பி பொங்கி வரும். மாவு நல்லா மெதுவாக சாஃப்டாகவும் இருக்கும். இட்லி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நான் இப்போ ஒரு பவுல் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். கூட இன்னும் கூட நீங்கள் ஒன்று ஒன்றுமா கூட சேர்க்குறா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் ரொம்பவும் சேர்த்துட்டா பிஸ் பிஸ்பாயிடும். ஆனால் ஓரளவுக்கு இப்போ ஆறு கிளாஸ் டம்ளருக்கு நான் இந்த அளவுக்கு நான் சாதம் சேர்த்துக்கிறேங்க. இதையும் அதோட நான் சேர்த்துக்கிறேன். நான் இந்த பவுலுக்கு நான் இந்த பவுல் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன் சாதம். இப்போ இதை நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நல்ல தண்ணி தான் ஊ போட்டு ஊற வைக்கணும். ஏன்னா நம்ம அரைக்கும் போது இந்த தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் நம்ம நல்ல தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரே பொருள் தான். இதுக்காக உளுந்து தனியாக, வெந்தயம் தனியாக, அரிசி தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாலாம் ஊற வைக்க வேணாம். எல்லாம் ஒன்றா போட்டு தான் நான் ஊற வச்சு மிக்சியில் தான் நான் அரைச்சி காட்ட போகிறேன். ஸோ அதனால் அவ்வளோதான். முங்குற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்து இப்போ மூடி போட்டு ஊற வச்சுக்கலாம்.
இது மினிமம் ஒரு ஃபோர் ஹவர்ஸு இல்லை ஃபைவ் ஹவர்ஸ் அது வரைக்கும் ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் கிடையாது. இது மொத்தமாக மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். ஃபைவ் ஓ கிளாக் இந்த வீடியோ நான் அதை போடுவேன். இன்றைக்கி நான் இன்றைக்கி மார்னிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கரெக்டாக வந்து நான் மிக்சியில் அரைப்பேன். அந்த நேரம் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக லைவில் வந்து பாருங்கள். இதோடைய கண்டினியூவும் நீங்கள் ஃபுல்லாக மாவு எப்படி பக்குவமாக அரைக்கணும் அப்படின்றத வீடியோவில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.